இப்போதும் கர்த்தர் உனக்கு வீட்டை உண்டு பண்ணுவார் என்பதை கர்த்தர் உனக்கு. அதன் அர்த்தம் என்ன? இனி நீ அலைந்து திரிவது இல்லை. இதற்காக கர்த்தர் என்ன செய்ய போகிறார் தெரியுமா? உன் மேல் இருக்கிற உன்னை சிறுமைப்படுத்தினவனுடைய நுகத்தை முறித்து, நல்ல கையை தட்டி ஆமென் சொல்லுங்க. இந்த வார்த்தையை தங்களுக்கான ரேமாவாய் எடுத்துக் கொள்ளுகிறவர்களை நான் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இது உங்கள் சாட்சியாய் மாறும். உங்கள் கையில் இருக்கிற தத்தளிப்பின் பாத்திரம் நீக்கப்படுகிறது, நுகம் முறிக்கப்படுகிறது, கட்டு அறுக்கப்படுகிறது. கர்த்தர் ஏற்படுத்துகிற ஸ்தானத்திலே கர்த்தரே உங்களை கொண்டு போய் நிறுத்த போகிறார். உங்க லைஃப்ல ஒரு எக்ஸோடஸ், ஒரு புறப்பாடு உண்டாக போகிறது. அது தீவிரித்து ஓடி போகிற அனுபவம் அல்ல. கர்த்தர் உங்கள் முன்னே போவார்.